ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் தான். என்ன அப்படின்னா, நமக்கான ஆனுவல் எக்ஸாம் டேட் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சாலே நமக்கு வந்து லீவு தான். ஸோ ஒன் டு ஃபிஃப்த்து, அதுக்கடுத்து ஒன் சிக்ஸ் டு நைன்த்துக்கான எக்ஸாம் டேட் வந்து நேற்று அப்டேட் பண்ணியிருந்தோம். நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து எப்போ நடக்குது அப்படின்னா ஏப்ரல் எட்டுலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஏப்ரல் இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது. இதில் ஒன் டு ஃபிஃப்த்துக்கான லீவு எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து லீவு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி சிக்ஸ் டு நைன்த்துக்கு எப்போ லீவு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து நமக்கான kodai vidumurai தொடங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ் முடிஞ்ச பிறகு நமக்கான ஹாலிடே இதெல்லாமே சொல்லிட்டாங்க. எக்ஸாம்ஸ் டேட்டு நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ எக்ஸாம் டைம் டேபிள் உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆனுவல் எக்ஸாம்ஸ்க்கான previous year questions, model question papers இதெல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து லீவில் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருப்போமோ அதே மாதிரி எக்ஸாம்ஸ்க்கும் நம்ம வந்து படிக்கணும். அதனால் தொடர்ந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங்.